அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். நட்சத்திர ரகசியங்கள் அடுத்த தலைப்பு நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றின ரகசியங்களை நம்ம இதில் நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதல்ல வரக்கூடிய நட்சத்திரம் காலபுருஷனுக்கு முதல் வீடு மேஷத்தில் அஸ்வினி. நாலு பாதங்களை பற்றி நம்ம இதில் பற்றி பேசுவோம். அஸ்வினி எடுத்தோம் அப்படின்னாவே ரொம்ப மிக விசேஷமான ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு முதல் வீட்டில் இடம்பெறக்கூடியது மேஷத்தில். இது வந்து கேது பகவானுடைய நட்சத்திரமாக சொல்லப்படக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ஆண் நட்சத்திரம். ஸோ இது வந்து மனித உடலில் வந்து பார்த்திங்கன்னா தலையும் மூளையும் இதனுடைய ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு அஸ்வினி. ஜோதிட நூல்களில் வந்து பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் நட்சத்திரமாக காலபுருஷனுக்கு முதல் வீட்டில் மேஷ ராசியில் வரக்கூடிய அமைப்பு. இவர்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த எட்டி மரம் வந்து ரொம்ப விசேஷமாக வேலை செய்யும். எட்டி மரம் அது வந்து பரிகார விருட்சமும் கூட. ஸோ எட்டி மரத்தை நீங்கள் வந்து நட்டு வச்சு உங்கள் ஜென்ம நட்சத்திர கோயில் நட்டு வச்சு த தண்ணி ஊற்றி வருவது உங்களுக்கு மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இந்த மரத்தை வந்து அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் கோவில்லையோ இல்லை உங்களுக்கு பக்கத்தில் எங்கே கோயில் இருந்தாலும் அந்த கோயிலில் வந்து அந்த எட்டி மரத்தை வச்சு தண்ணி விட்டு வந்தீங்க தண்ணி விட்டு வந்தீங்க அப்படின்னா அது வளர வளர உங்களுடைய ஜென்ம தோஷம் நிவர்த்தி ஆகும். அதாங்க விசேஷம். இவங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இல்லை பிறக்க போகக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய எழுத்துக்கள், அதாவது பேரெழுத்துக்களாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழில் பார்க்கும் பொழுது கு சே சோ லா இந்த மாதிரி தமிழ் எழுத்துக்கள் வர மாதிரி பேரை நீங்கள் மாற்றிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆண் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், குமணன், அதே மாதிரி குமரகுரு, செ செந்தில், செந்தில் ஆண்டவன், இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு வந்து குமுதா, செல்லம்மாள், இதெல்லாம் வந்து பழைய ராணி. நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் நான் இதை சொல்கிறேன், இதே வைக்கணுங்கிறது கிடையாது. சோமலதா, லாவண்யா, இந்த மாதிரி சூடாமணி, லக்ஷ்மி பிரியா, அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். பொதுவாக அஸ்வினியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சென்சபிள் நட்சத்திரம்னு சொல்லி சொல்லலாம். அதாவது அடுத்தவர்கள்ட்ட நீங்கள் என்னதான் இவங்கள்ட்ட சொன்னாலும் இவங்க இப்படிப்பட்ட ஆள் தான் அப்படிங்கிறத கணிக்கிற ஆள் இல்லை, மிக முக்கியமான ஆளுங்க. தனக்கு ஒரு விஷயம் பட்டுருச்சு, சரின்னு பட்டுருச்சுன்னா கண்டிப்பாக அதை செய்வாங்க. நம்ம எவ்வளோதான் வண்டி வண்டியாக அவங்கள்ட்ட கொட்டினாலும் அவங்களுடைய ஞான அவங்களுடைய ஞான திருஷ்டியால், ஏன்னா அஸ்வினிங்கிறது முதல் நட்சத்திரத்தில் கேதுனுடைய அம்சம் இல்லையா, தலையில போட்டு கிரகிச்சு அது அவங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் தான் அதை செய்வாங்க, இல்லை செய்ய மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசரப்பட மாட்டாங்க, எடுத்தவங்க வந்து எந்த ஒரு விஷயம் செய்ய மாட்டாங்க. அதே போல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர்களுக்கு அந்த புத்திசாலித்தனம், ஞானத்துவம் எல்லாம் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது இதனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த பெரிய பிரச்சனைகளை போய் மாட்டிக்காம அப்படியே நைஸாக நகர்ந்து வர்ற ஆளுங்கன்னு சொல்லி சொல்லலாம். அதே பார்த்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க அடுத்தவங்க செய்கிறாங்கிறதுக்காக இதை செய்ய மாட்டாங்க. தனக்கு பட்டுன்னு தனக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அதை எடுத்து செய்யக்கூடிய நபராக இந்த அஸ்வினி நட்சத்திரம் வருது. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இவங்களுக்கு வந்து அந்த பிடிவாத குணம், அதே சமயம் வந்து வாதாடக்கூடிய திறமை இருப்பதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சண்டைக்கு போக மாட்டாங்க, நான் வந்து சண்டையை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே பொதுவான விஷயங்களாக இந்த அஸ்வினி நட்சத்திரங்கள் சொல்லப்படுகிறது.
இதில் பிறக்கக்கூடிய பெண்களாக பார்த்தாங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பெண்கள் யார் இருந்தாலும் சரி, ஸோ அவங்க வந்து கனிவு மிக்கவர்களாக, கடவுள் பக்தி நிறைந்தவர்களாக, அதே மாதிரி இல்லற சுகத்தில் வந்து இன்பம் காணக்கூடிய நபர்களாக இந்த பெண்கள் இதில் அஸ்வினியில் இருக்கிறாங்களாம். அதே மாதிரி ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக வழிபாடு கட்டக்கூடிய அமைப்பு, ஆன்மீகத்தில் அதிக வழிபாடு ஈடுபாடு, அதாவது பெண்களால் விரும்பத்தக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இந்த அஸ்வினி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த அஸ்வினிக்கு நாலு பாதம் ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முன்கோபம் கொண்டவர்களாக, மிகுந்த புகழுக்கு சொந்தக்காரர்களாக, சிவந்த கண்களை அகன்ற தோள்களையும் உடையக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அஸ்வினி முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் வந்து இந்த ஜோதிட சாஸ்திர நூல்களில் சொல்லப்படக்கூடியது. அஸ்வினியில முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து கோள் சொல்லக்கூடிய அமைப்பு, பிறரை பற்றி குறை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, மனசஞ்சலம் உடையக்கூடிய ஒரு அமைப்பு, அதே மாதிரி பாவி அழகில்லாதவன் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அந்நியரிடம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக முதல் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே ரெண்டாம் பாதத்தில் பிறந்தாங்க இருந்தாங்க அப்படின்னா இவருடைய மனோபாவங்கள் எல்லாம் அடுத்தவருடைய மனோபாவத்தை வந்து அறியக்கூடிய நபராக, அழகுள்ளவராகவும், நன்மை செய்யக்கூடிய செயல்களை உடையவர்களாகவும், த சாத்திரம் உணர்ந்தவர்களாகவும், ஞானக்குரிய நற்பண்புகளை பெற்றவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டு. மூன்றாவதாக எடுத்தோம், மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கணிதத்தை விரும்பக்கூடிய ஒரு நபர்கள், நுண்மன், அதாவது நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு நபர்களாக, நல்ல செயல்களையே நினைக்கக்கூடிய ஒரு நபர்களாக, மூலவியாதியால் கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் இருக்கக்கூடியவராக இந்த மூணாம் பாதம் இருக்கு. ஸோ அஸ்வினி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே கூன் போட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருது என்று சொல்லப்படக்கூடியது. மிகுந்த அறிவும் திறமையும் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஜோதிடம் அறிந்த இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமக்கலையில வல்லவர்களாக சொல்லப்படக்கூடியது. ஒரு அரசனுக்குரிய உயர் பண்புகளை கொண்ட இந்த நான்காம் பாத அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்திரனை போன்று சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய நபராக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். இது வந்து அஸ்வினி நாலு பாதத்துல பிறந்தவங்களுக்கு உண்டான பொது பலன்களாக சொல்லப்படக்கூடியது நட்சத்திரத்தை பத்தி. ஸோ இவர்களுக்கு திருமணமானது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே இவர்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோட கூடி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து விரும்பக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்க வந்து மெயினாக வந்து இந்த லவ் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆசை இருந்தாலுமே இவங்களுடைய யாரெல்லாம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து லவ் அஃபேர்ல இருக்கிறாங்களோ இல்லை லவ் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தாலுமே கண்டிப்பாக இவங்க வந்து சுக்கிரனுடைய பலம் ஜாதகத்தில் இருந்தால் தான் இவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு அமையும். அது நீங்கள் மிக முக்கியமாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்போது வயதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து கொள்வது நல்லது. இருபத்தொம்போது வயசுக்குள்ள உடனே இந்த குழந்தை பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. கண்டிப்பாக வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மா பார்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அமையும். அதே மாதிரி மனைவி பிள்ளைகள் மீது பாசம் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் பிள்ளைகளை போலவே கண்டிப்பாக கட்டுப்பாடோடு ஒழுக்கத்தோடு வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு தொழில்னு பார்க்கும் பொழுது வந்து பார்க்கும் பொழுது சிறு வயதிலிருந்தே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். பத்திரப்பதிவாக இருக்கட்டும், இந்த வானிலை சாஸ்திரமாக இருக்கட்டும், வங்கி, ரசாயனம், மருத்துவம், அதே மாதிரி பொறியியல் போன்ற துறைகள் எல்லாம் நல்ல ஆர்வம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இருக்குது. அதே மாதிரி மருத்துவத்துறை, இதய நோய் மருத்துவம், காவல்துறை, இந்த இதெல்லாம் வந்து நல்ல வரக்கூடிய அமைப்பு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. இரும்பு சார்ந்த கருவிகள் விற்பனை, அந்நிய நாட்டு வியாபாரம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிருகங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மேலும் கொரியர் ஏஜென்சிலாம் நடத்துறதெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இன்சூரன்ஸ் ஏஜென்சி நடத்துறதெல்லாம் நல்ல மாற்றத்தை தரும். கார் ஓட்டுவது, இசைக்கருவி வாசிப்பது, பத்திரிகை துறை, கோயில்கள் செயல் அலுவலர், சிவில் இன்ஜினியரிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் தொழில் வகையில் பார்க்கும் பொழுது. ஆனால் கண்டிப்பாக இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக கிருஷ்ணனுடைய உருவம் கொண்ட மோதிரத்தை வந்து ஆஹ் விரல்ல அணிஞ்சிக்கிறது நல்லது. அதேமாதிரி இவர்கள் கிருஷ்ணனுடைய மோதிரத்தை வந்து ஓம் க்ளீம் ஸ்ரீ பாலகிருஷ்ணாய நமஹ அப்படிங்கிற பீஜ மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லிட்டு அந்த மந்திரத்தை போடுங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி சைவர்களாக இருந்து ருத்ராட்சம் அணிபவர்களுக்கு சில விரும்புவார்கள், சில அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்பது முக ருத்ராட்சத்தை வாங்கி போடுறது நல்லது. அதாவது மோதிரம் போட விருப்பம் இல்லாதவங்க ஒன்பது முக ருத்ராட்சத்தை போடலாம். அதே மாதிரி ஆண்கள் வந்து வெளியே போகும்போது இளஞ்சிவப்பு நிற உடையும், பெண்கள் வந்து இளஞ்சிவப்பு நிற புடவை, அதே மாதிரி நாகரிக உடைகளை எல்லாம் அணிந்து செல்வது இவங்களுக்கு நல்லது. அதிர்ஷ்ட கல் இவங்களுக்கு எடுத்தோம் அப்படின்னா வைடூரியமா வருது. இவர்கள் மோதிரத்தை அல்லது ராசிக்கல்லை அணியும் பொழுது ஸ்ரீ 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 கிருஷ்ணரையும் அதே மாதிரி சனி பகவானையும் ஆஹ் வணங்கிட்டு அதுக்கப்புறம் அணிந்து கொள்வது நல்ல பலனாக கொடுக்கும். அது உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிட்டு போடுங்க, அவசரப்பட வேண்டாம். இவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பரிகார கோவிலை எடுத்தோம் அப்படின்னா நட்சத்திர தோஷத்தை நீக்குவதற்காக இவங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து கூத்தனூர் சரஸ்வதி. அஸ்வினின்னா சரஸ்வதி இல்லையா? ஸோ அதனால கேதுனுடைய ஆதிக்கம் கொண்டதுனால கண்டிப்பாக வந்து வழிபட வேண்டிய தெய்வம் கூத்தனூர் சரஸ்வதி. பூந்தோட்டம் பக்கத்தில் இருக்குது கும்பகோணத்தில். ஸோ இவங்க போய் வழிபடுங்க, ரொம்ப மிக முக்கியம். ஏன்னா கூத்தனூர் சரஸ்வதி பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசலாம், அது இந்த வீடியோ பத்தாது. சிம்பிளாக உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் படித்தா போதும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூத்தனூர் சரஸ்வதி பிறந்த பிறந்த குடும்பத்தை ஒன்று சேர்ப்பது, பிரிந்த குடும்பத்தை வந்து சேர்ப்பது, இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஸ்தலம். அதே மாதிரி அஸ்வினிக்கு அடுத்ததாக வழிபட வேண்டிய ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கநாதர் கூடிய கோவில். ஸோ இந்த பிறந்த நட்சத்திரத்தில் போய் அர்ச்சனை அர்ச்சனை அபிஷேகம்லாம் செஞ்சு வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்படிப்பட்ட தீராத நோயினால் ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட சிக்கல்களாக இருந்தாலும் பணஸ்தலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கும், அதே மாதிரி தன்வந்திரி ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரமாக சொல்லப்படக்கூடிய இந்த கோவிலில் இங்கே போய் வழிபடும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு. திருநள்ளாறு போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவானை மனமுருகி வழிபடும் பொழுதும் கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் படிப்படியாக விலகும். ஏன்னா அஸ்வினிக்கு வந்து முதல் நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக வரக்கூடியது அப்படிங்கிறதுனால காலபுருஷனுக்கு முதல் வீடு அஸ்வினி. அது மேஷ மேஷத்தில் வரக்கூடிய, மேஷராசியில் வரக்கூடியது, மேஷ மண்டலத்தில் வரக்கூடியது, கர்ம நட்சத்திரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திருநள்ளாறு சனீஸ்வரனை வழிபடுவது நல்லது. அதே மாதிரி தர்பாரண்யேஸ்வரர் என்ற திருநாமத்தோடும் அம்பாள் பிரணாமிகை என்கிற திரு திருநாமத்தோடும் எழுந்திருக்கக்கூடிய இந்த கோவிலில் வந்து நீராடி பாவங்களை போக்கிக் கொள்வதற்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நலத்தீர்த்தத்தில் நீராடிய பிறகு பழைய ஆடைகளை வந்து கண்டிப்பாக நிறைய பேர் குளத்துல போகிறீங்க, தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. வெளியில் எங்கேயாவது தூக்கி போடுங்க, தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. இதனால் சனிப்படை நீங்குவதல் மட்டுமல்லாமல் கோயிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் போடுங்க. கண்டிப்பாக கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக பசு நெய், நல்லெண்ணெய் கொடுங்க, ரொம்ப விசேஷம். சென்னையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருவெற்றியூர், திருவிடைமருதூர் கோவிலெலாம் வந்து பண்ணக்கூடிய அந்த அஸ்வினி லிங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாட்களில் அபிஷேக ஆராதனை செய்து வழிபடும் பொழுது சகல விதமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்வாழ்க்கை பெருகும். பொதுவாக அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை பற்றி சிம்பிளாக ஒரு டேட்டா கொடுத்துருக்கேன். அவங்களுடைய நாலு பாதம், அவங்களுடைய விருட்சம், அவங்களுடைய பரிகார கோவில், அவங்களுடைய தொழில், அவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத ஒரு சிம்பிளாக ஸ்கிரிப்டாக நான் உங்களுக்கு என்ன சொல்லணுமோ ஒரு வீடியோவில் அதை நான் சொல்லியிருக்கேன். இதை மட்டும் எடுத்துக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரம் தான் நூல்களில், ஜோதிட நூல்களில் இவ்வளோ தான் கொடுத்துருக்கு. பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம், அதை போட்டு மைண்டை போட்டு எடுத்துக்க வேண்டாம். ரெண்டே ரெண்டு கோவில் தான் அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். கூத்தனூர் சரஸ்வதி, இன்னொன்று திருக்கொள்ளிக்காடு, ஸ்ரீரங்கம். இந்த மூன்று கோயில்களையும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கெட்டியாக பிடித்து கொண்டு சரிவர கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் தொடர்ந்து போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் போங்க, இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். நட்சத்திர ரகசியங்களில் முதல் நட்சத்திரமாக நம்ம பார்த்தது வந்து அஸ்வினி நட்சத்திரம். அதுக்கடுத்து பரணி நட்சத்திரத்தை பா பரணி நட்சத்திரம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இருபத்தேழு நட்சத்திரங்களை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வாசகர்கள் தெளிவாக கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோக்களை பார்த்து ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்குண்டான மோதிரம், உங்கள் நட்சத்திரத்துக்குண்டான வழிபாடு தெய்வங்கள், பரிகார தலங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நட்சத்திரங்களை பேசும்போது உங்களுக்கு அதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். ஸோ நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதே மாதிரி கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் நம்ம வந்து ஆல்ரெடி டிஸ்பேச் ஆகி போயிட்டுருக்கோம். கூடிய விரைவில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து ஒரு முந்நூறு பேருக்கு கொடுக்க இருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க நேமை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு நான் ஸ்லாட் சொல்கிறேன். அந்த டைமில் உங்கள் நேமை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக திருவண்ணாமலையில் வந்து வாங்கிக்கலாம். நற்பவி நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.